ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, மஞ்சுமெல் பாய்ஸில் வேறு லெவலில் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டது. ஆனாலும் இதே மாதிரி ஒரு முக்கியத்துவம் பிக் பாஸ் வீட்டில் வந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் அங்கே வந்து எல்லாம் கொண்டாடுறீங்க, இங்கே ஒருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தூர்வாடுறீங்க, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி மாயாவோட ரசிகர்கள்லாம் வந்து பொங்கி எழுந்து இவங்கெல்லாம் பூமர், ஒரு பையன் பண்ணால் வந்து சாதனம்பாங்க, பொண்ணு பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கேவலம் நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கு நம்மளுடைய பதில் என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து சரவணன் விக்ரம் ஆளே வந்து மாறி போய் கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது டைட்டில் வின்னருக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காப்புல, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து விசித்ராவுடைய ஃபேன்ஸ் மீட்டில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து அர்ச்சனாவும் அருணும் ரகசிய காதலா அப்படின்ற மாதிரி, டேய் என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே அர்ச்சனாவும் அருணும் உங்களுக்கு தெரியும், அவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துச்சு. இவங்க வந்து உங்கள் சிஸ்டரோடைய மீட்லலாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோம், அவர் வந்து பங்கெடுத்திருந்தார். இப்போ ரீசெண்டாக மேரேஜுக்கும் வந்து அர்ச்சனா ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் மேரேஜ் போயிருந்தாங்க, அதுலேயும் வந்து அருண் இருக்கார். ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இன்னமும் வந்து காதல் தொடருதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய போட்டிருக்காங்க. என்னடா அது, அதை பற்றி என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து டாக்ஸிக் காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து அர்ச்சனா உள்ள பிக் பாஸில் பாடியிருப்பாங்கல்ல, அந்த படத்தோடைய இசையமைப்பாளர் அர்ச்சனா இப்படிப்பட்டவங்களா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காப்புல, அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அர்ச்சனாவும் சரி இளைய தளபதி விஜயும் சரி சம்பவமாக சேர்ந்து ஒன்று பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து தினேஷ் அவர்கள் யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்தார்ல, அதில் என்னென்னலாம் இன்னோவேட்டிவாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு, அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பூர்ணிமாவுடைய முதல் ப்ராஜெக்டோடைய அப்டேட் வந்து வந்திருக்கு, ஸோ அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நிக்சன் ஒரு ரேப் வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருந்தார்ல, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் வீடியோ, அதற்கு மக்களுடைய ரெஸ்பான்ஸ் பயங்கரம், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். பிரதீப்போடைய சிம்பிளிசிட்டி, ச்சே மனுஷன்னா இப்படி தான் இருக்கணும்யா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது. பிக் பாஸ் ரீயூனியனும் நடந்திருக்கு, அது எப்போ அதையும் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பிக் பாஸ் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கை மாறிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து உறுதிப்பட கிடைக்குது, ஸோ அதையும் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக என்னடா அது இவ்வளோ டாப்பிக்கா அப்படின்றீங்களா? கண்டிப்பாக சர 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 சரன்னு போயிடுவோம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. நான் இன்றைக்கி போக போகிறேன் படத்துக்கு, அந்த வீடியோ பண்ணிவிட்டு நான் வந்து போகிறேன். ஸோ படம் பார்க்கும் பொழுது நிறையா பேர் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நட்புக்கு இவ்வளோ பெரிய இலக்கணம், நட்புனா இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நானும் வந்து சரி ஓகே அப்படின்ற மாதிரி யோசிக்கும்போது டக்குன்னு பிக் பாஸ் தமிழ் ஹேஷ்டேக் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா மாயா வந்து பாடுறா மஞ்சுமல் பாய்ஸில் பாய்ஸை கொண்டாடுறீங்க, இதே ஒரு பொண்ணு போனால் நீங்கள் ஏன்டா திட்டுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. நானும் பார்த்தேன், மாயா அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது, ஆமாம்ல, ஜோவிகாவுடைய கேமுக்கு எடுத்தாங்க, ஐஷோடைய கேமுக்கு எடுத்தாங்க, சரவண விக்ரம் யார் அவனோட கேமை வந்து கெடுத்தாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட கேமை கெடுத்தி நட்பு அப்படின்ற பேரில் அவங்கள வந்து வசியம் பண்ணி இவங்க வந்து கடைசி வரைக்கும் போயிட்டாங்க, டாப் 3 வரைக்கும். கரெக்டு. இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? நட்புக்காக உயிரை கொடுக்கணும் அப்படின்னா இவங்க வெளியே போயிட்டு நண்பர்களை தூக்கி விடணும். எப்படி கவின் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு முகேன், தர்ஷன் இந்த மாதிரி இளைஞர்கள் நான் வழி விடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரோ அந்த மாதிரி பண்ணியிருந்தா பரவாயில்ல. இவங்க என்ன தியாகம் பண்ணாங்க நட்புக்காக? நானும் யோசிச்சு பார்த்தேன், அந்த மாதிரி எதுவும் பண்ணல. உள்ளே இருக்கும்போது நல்ல ஒரு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர்கிட்ட வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்து அவங்களுடைய கேம் வந்து ப்ராக்ரஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதானே தவிர அவங்க நாமினேஷன்லேருந்து தப்பிச்சாங்க, அவங்கள யாரும் நாமினேட் பண்ண விடாமல் வந்து பண்ணாங்க. அது அவங்களுடைய மேஜிக். அது எப்படி வந்து நட்பாகும்? நட்புக்கு அவங்க கொடுக்க ஒரு இதாகும். ஏன்னா பூர்ணிமா வேணால் சொல்லலாம், மாயா பூர்ணிமா வேணால் சொல்லலாம், மற்றபடி அவங்க இருக்கிற 5 பேர் எப்படி நீங்கள் வந்து பண்ணீங்க? அது எப்படி நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் கூட வந்து ஒப்பிடுறீங்க? என்னடா இது அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு இந்த ஒரு விஷயம்தான், அவங்க நட்புக்கு மரியாதை கொடுத்தா இருந்தால் அவங்க நட்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நிறைய பேர் உள்ளே போயிருப்பாங்க, அட்வான்ஸ் ஆகிருப்பாங்க. ஆனால் அவங்க நட்பை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கேடயமாக தான் பயன்படுத்திட்டாங்களே தவிர அவங்க வந்து அந்த மாதிரி வந்து பயன்படுத்தலை. அதனால் மஞ்சுமல் பாய்ஸில் நான் வந்து பாய்ஸ் அப்படி பண்ணாங்க, கேர்ள்ஸ்க்கு ஒருத்தவங்க சப்போர்ட் வேணும்னு சொல்லி உருட்டுறதெல்லாம் வந்து எங்கேயாவது ஓரமாக போய் உருட்டுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேவா? ஸோ இதை நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். அடுத்து சரவணன் விக்ரம் பயங்கரமாகிட்டான், கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணி ஆள் வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்காப்புல, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மக்கள் ஏண்டா கர்மாம்பூச்சி என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நெகட்டிவ். ஏன்னா வீட்லேயும் சொல்லி திருந்தாத ஒரு மனிதன்கிட்ட என்ன பண்ண முடியும், நம்ம எந்த எதிர்பார்க்க முடியும்? ஆர்டிக்கல் எழுதிட்டாங்க, டைட்டில் வின் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா காதல் பரத் மாதிரி ஆகிட்டார் அப்படின்ட்டாங்க. இவனுக்கு டைட்டில் கொடுத்துருந்தாங்கன்னா நானே வந்து காண்டாயிருப்பேன், நல்ல வேலை கொடுக்கல, திருப்பி திருப்பி ஏதாவது டென்ஷன் ஏற்றுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது டைட்டில் என்ன டைட்டில்னு சொல்லிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது, அதற்கான எஃபர்ட்டை நீ வந்து போடணும்ல. நீ என்னத்தை போட்ட, அங்கேருந்து மிச்சத்தை தேடி தின்ன, அப்படியே உட்காந்து மாயா பூர்ணிமா கிட்ட காதை கடிச்சிட்டு இருந்த, அதை தவிர வேறு என்ன நீ கேமுக்காக பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி தான். அர்ச்சனா வந்து வாடா வாடா சண்டைக்கு வாடான்னு சொல்லி கூப்பிட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டுச்சு. அப்படி இருந்தால் அவன் திருந்தலை, போய் மாயா கிட்ட தான் போய் மண்டையை கொடுப்பேன்னு சொல்லி மண்டையை கொடுத்து கடைசி தாடி கீடிமா வளர்ந்து ஆளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுவாசி மாதிரி இருக்கான். ஏய் என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பார்க்குறது பாவமாகவும் இருக்குது. அடுத்து விசித்ராவுடைய ஃபேன்ஸ் மீட்டுங்க, செம்ம கெத்து ஆள் பார்க்குறது சும்மா தக்க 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 தக்கன்னு நல்ல அம்மன் கோயிலில் வச்ச சிலை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விசித்ரா அவர்கள் வந்து ஜொலிச்சாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மூமெண்ட் தாங்க. அதில் வந்து நம்ம பாராட்டி ஆகணும் விசித்ராவுக்கு.
நிறைய பாசிட்டிவிட்டி அந்த இதில் வந்து கொடுத்துருக்கு. நிறைய பேர் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணாங்க. பட் அவங்க தினேஷ், மணி, விஷ்ணு பற்றி ஏதாவது பேசியிருப்பாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு பேசலை அப்படின்னாங்க. பட் நாங்கள் அதை வந்து நம்ப மாட்டோம். ஏன்னா சித்ரானாலே கண்டென்ட் குயின் அப்படிங்கிறத வந்து இது பண்ணாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவ்வளோ கண்டென்ட்டு, வெளியே வரும்போது கொடுக்காமையா இருப்பாங்க, கண்டிப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன கண்டென்ட் கொடுத்தாங்க, எப்படி சுவாரஸ்யம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம அதை ரிவ்யூ வந்தவொடனே நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ வந்த பிறகு ரிவ்யூவில் நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஆனால் ஃபேன்ஸ் எல்லாம் ஹாப்பி என்னாச்சு அப்படின்ற அப்டேட்டு. அடுத்து அர்ச்சனாவும் அருணும், பாரதி கண்ணம்மாள் நடிச்சார்ல அருண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கூட ரகசிய காதல் அப்படின்ட்டாங்க. டேய் என்னடா சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்குள்ளே லவ் போயிட்டு இருந்துச்சு போல். அது இன்னும் கன்ஃபார்மாக தெரியல என்ன ஆச்சுன்ட்டு. இப்போ அவங்க பிரேக்கப்புன்னாங்க. இப்போ என்னன்னா கல்யாணத்தை சுற்றிட்டு இருக்காங்க, திருப்பியும் மீண்டும் காதலா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தெரியலங்க. அர்ச்சனா அவங்களோட ப்ராஜெக்டில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க அப்படின்றது அப்டேட்டு. மேபி அவங்க பழைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கனால கூட சுற்றிருக்கலாம். ஏன்னா அவங்க தங்கச்சியோடைய பிறந்த நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து வந்திருந்தார், சரியா? பாரதி கண்ணன் நடித்த அந்த அருண் மேபி இருக்கலாம், தெரியல. ஸோ அர்ச்சனா பயங்கர ஹாப்பியாக இருந்தாங்க அப்படிங்கிறது. அப்புறம் டாக்ஸிக் காதல்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இசையமைப்பு வெளியிட்டிருந்தாங்கல்ல, அதாவது என்ன வெளியிடலை, அர்ச்சனா வந்த பிறகு தான் வந்து வெளியிடணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அவங்க உள்ள அந்த பாட்டை பாடிட்டாங்க முழு பாட்டையுமே. அவர் வந்து சொல்லியிருந்தார், அர்ச்சனாலாம் உள்ள வந்து ட்ராமா குயின்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, அவங்க அப்பயுமே அப்படிதாங்க, என்கிட்டே அப்படி தான் திடீர்னு வந்து நல்லா ஜாலியாக பேசிடுவாங்க, திடீர்னு என்ன கோமா கத்துவாங்க அப்படின்ற மாதிரி. அவங்க அப்படி தான், அந்த மாதிரி ஒரு டைப்பு தான், மனசில் என்ன படுதோ அதை குழந்த மாதிரி பேசிவிடுவாங்க, அது ரைட்டாக இருக்கும் தப்பாக இருக்கும் அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பேசியிருக்காரு. அர்ச்சனா is genuine அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் இருக்கார்ல, அந்த செல்ஃபி அப்படியே ஒன்று போகும்ல, அதே மாதிரி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து சேமாக வந்து பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து ரசிகர்கள்லாம் வந்து பயங்கர ஆரவாரம், பாத்தியாடா டேய் தளபதினா எங்கள் அர்ச்சனாடா அப்படின்ற மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் அதே மாதிரி எடுத்திருக்காங்க. அவர் அப்படியே அந்த சைடு திரும்புவார், அர்ச்சனா அதே மாதிரி கொண்டு போய் திருப்பி அதே மாதிரி கொண்டு வருவாங்க. என்ன பின்னாடி வந்து அந்த சைடில் ராஜு இருந்தார் அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது விஜய்க்கு, இங்கே யாருமே இல்லை, அர்ச்சனா மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது மட்டும்தான் நமக்கு தெரியுது, மற்றபடி எல்லாமே சேமாக தான் இருந்துச்சு. அடுத்து தினேஷ் அவர்களுடைய யூடியூப் சேனலுங்க, புதுசாக ஆரம்பித்து புதுசு புதுசாக கண்டென்ட் பண்ணுவாருன்னு பார்த்தா அவர் ட்ராவல் விலாக் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் நண்பர் கூட சேர்ந்து எங்கேயோ ஊர் சுற்றிட்டு இருக்க பொழுது, வாங்கடா சிவகாசி நாடார் மெஸ்ஸை வந்து போடுறேன் அப்படின்ற மாதிரி போட்டு நல்ல கறியும் சோறு வந்து சாப்பிட்டுட்டு நம்மளை வந்து வெறியேற்றி விட்டார், டெம்ட் ஆக்கி விட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அவர் என்னென்ன சேனலில் வந்து யூனிக்காக வந்து பண்ணுறாரு. அடுத்து பூர்ணிமா கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குப்பா, உங்களுக்கு சொல்ல போகிறோம், வேறு லெவலில் பட்டாசு மாதிரி வெடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன வாய்ப்பு அப்படிங்கிறது தெரியல. ஸோ எல்லாரும் வந்து சீக்கிரம் சீக்கிரம் சொல்லி விடுங்க, நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்ல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வெறியோடு இருக்காங்க. இந்த வடிவேலு வந்து நகையை பறிச்சுட்டு பின்னாடி குதிரையோடு வந்தப்போ வெறியோடு இருந்தாங்களே, அந்த மாதிரி என்னடா என்னடா காத்துட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி பூர்ணிமாவோட மைண்ட் வாய்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அராத்தி யூடியூப் சேனல்லேருந்து அவங்க வந்து வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து புதுசாக இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் தெரியல என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ என்ன ப்ராஜெக்ட் அதெல்லாம் இன்னும் வரல, பட் பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நிக்சனை பொறுத்த வரைக்கும் அவனை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, திருந்துற மாதிரி இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் நிக்சனோட லேட்டஸ்ட் சாங் இறைக்கும் உந்தன் வாழ்க்கை என்னை உச்சி சொல்லவா, இறைக்கும் எந்தன் வாழ்க்கை உன்னை வச்சு செய்யவா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பாடியிருக்கான்ல அந்த பையன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இவனெலாம் நம்ம மன்னிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மக்கள் ஒரு வேவ்லெங்த்லேயே இருக்காங்க, காரி துப்புறது இல்லை அப்படிங்கிறது தான். சரி பரவாயில்ல, பையன் வந்து மார்ச் 9 ஏதோ ஒன்று ட்ரை பண்ணியிருக்கான். ஸோ அதை நம்ம பார்த்துட்டு என்னன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பிரதீப் உடைய ரீசெண்டாக அவர் பார்த்தீங்களா, ரொம்ப சிம்பிளிசிட்டியாக அருமையாக பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ரௌசர் போட்டு சுற்றிட்டு இருந்தார். அந்த பிக் பாஸ் ரீயூனியன் எல்லாருமே வந்திருந்தாங்க. யாஷிகா, நிரூப், அமீர், பாவனி, ராஜு, சிபி, ஏகப்பட்ட பிக் பாஸ் பட்டாளங்கள் கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே வந்து பார்த்துருந்தாங்க. ஆனால் படம் அந்தளவுக்கு இல்லைன்னு கேள்விப்பட்டேன். ஜோஷ்வா நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிரதீப் ரொம்ப சிம்பிளிசிட்டியாக வந்துட்டு ஜாலியாக வந்து பேசிட்டு வழக்கம் போல் ஒரு ட்ரேட்மார்க் ஸ்மைல் சிரிச்சுட்டு போயிட்டே இருந்தார் அப்படிங்கிறது தான். அடுத்து பிக் பாஸ் தமிழ் வந்து கைமாறிடுச்சு அப்படின்ற ஒரு அப்டேட்டுங்க. அது போன வருஷமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஜியோ வந்து எடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஜியோ அந்த ஐபிஎல் எடுத்துட்டாங்கல்ல, ஸோ மேபி அதுலேருந்து அடுத்தடுத்து இருந்து இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கன்ஃபார்மாக இந்த வட்டம் வந்து ஜியோ சினிமா தான் வந்து பிக் பாஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க டிவியில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரில. டிவியில் ஆப்பில் வந்து கண்டிப்பாக டிஸ்னி ஹாட் ஸ்டார் இருக்காது, ஜியோ சினிமாவில் தான் 24 ஹவர்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் கன்ஃபார்ம்டான்னு கேட்டிங்கன்னா ரூமர் தான் இது வரைக்குமே. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.